அஸ்வெசும ஆட்சேபனை மற்றும் மேன்முறையீடு செய்து இதுவரை கொடுப்பனவு கிடைக்காதவர்களுக்கு எப்போது கிடைக்கும்? நலன்புரி நன்மைகளுக்காக ஏற்கனவே தேர்ந்தெடுக்கப்பட்ட மேலும் பல்வேறு காரணங்களால் பணம் செலுத்துவதில் தாமதம் ஏற்படும் பயனாளிகள் மற்றும் மேன்முறையீட்டினை சமர்ப்பித்து தற்போது பரிசீலனைக்குட்படுத்தப்பட்டுள்ள விண்ணப்பதாரர்களுக்கு அவர்களின் தகுதிக்கேற்ப 2023-12-31 வரை கொடுப்பனவை செலுத்துதல் வேண்டும். நிலையற்ற வருமானம் பெறும் அஸ்வெசும பயனாளிகளாக 2500 ரூபாய் பெறுபவர்கள் 2500 ரூபாய் வீதம் 6 மாதங்களாக 15,000 ரூபாய் கொடுப்பனவுகளை பெறுவார்கள். இந்த கொடுப்பனவு காலம் 2023 ஜூலை 1 முதல் 2023 டிசம்பர் 31 வரை ஆகும். குடும்ப உறுப்பினர் எண்ணிக்கை 2 அல்லது 2க்கு குறைவாக இருந்தால் இந்த கொடுப்பனவுகள் பாதி மாத்திரம் வழங்கப்படும். ஆகவே மாதாந்தம் 1250 ரூபாய் வீதம் 6 மாதங்களுக்கு 7500 ரூபாய் பெறுவார்கள். ஜூன் 15ஆம் தேதியிலிருந்து இந்த கொடுப்பனவுகள் செயற்படுத்தப்படும். ஆபத்துக்குட்பட்டவர்களாக 5000 ரூபாய் அஸ்வெசும பெறுபவர்கள் 5000 ரூபாய் வீதம் 6 மாதங்களாக 30,000 ரூபாய் கொடுப்பனவுகளை பெறுவார்கள். 2023 ஜூலை 1 முதல் 2023 டிசம்பர் 31 வரை ஆயின். ஆனால் இவர்களுக்கு கொடுப்பனவுகள் 9 மாதங்களாக வழங்கப்பட வேண்டும். ஆகவே அது 9 மாதங்களாக அரசாங்கம் நியமிக்கும் பட்சத்தில் 5000 ரூபாய் வீதம் 45,000 ரூபாய் வழங்கப்படும். இவர்களுக்கும் குடும்ப உறுப்பினர்கள் 2 அல்லது 2க்கு குறைவாக இருந்தால் பாதி மாத்திரமே வழங்கப்படும். ஆகவே 6 மாதங்களாக அரசாங்கம் வழங்குவதாக இருந்தால் 15,000 ரூபாவும், 9 மாதங்கள் வழங்குவதாக இருந்தால் 22,500 ரூபாவும் வழங்கப்படும். இவர்களுக்குரிய கொடுப்பனவுகளும் ஜூன் மாதம் 15ஆம் தேதி செயற்படுத்தப்படும். வறியவர்கள் 8500 ரூபாய் அஸ்வெசும பெறும் பயனாளிகளுக்கு 6 மாதங்களாயின் 51,000 ரூபாய் வழங்கப்படும். அதாவது இவர்களுக்கு கொடுப்பனவுகள் மாதாந்தம் வழங்கப்படுவதால் இதுவரை வழங்கப்படாத கொடுப்பனவாக இருந்தால் 11 மாதங்களாயின் 93,500 ரூபாய் வழங்கப்படும். ஆனாலும் 8500 பேர்களுக்கு அநேகமாக அஸ்வெசும கொடுப்பனவுகள் வழங்கப்பட்டுள்ளது. ஆகவே 2 அல்லது 2க்கு குறைவாக இருந்தால் பாதி மாத்திரம் வழங்கப்படும். ஆகவே 6 மாதங்களாக இருந்தால் 25,500 ரூபாயை பெற்றுக் கொள்வார்கள். இவர்களுக்குரிய கொடுப்பனவுகளும் ஜூன் மாதம் 15ஆம் தேதி செயற்படுத்தப்படும். மிகவும் வறியவர்கள் 15,000 ரூபாய் பெறும் அஸ்வெசும பயனாளிகள் வழங்கப்படாத 6 மாதங்களுக்காக 15,000 ரூபாய் வீதம் 90,000 ரூபாயை பெற்றுக் கொள்வார்கள். அஸ்வெசும பெறாதவர்களாக இருந்தால் 11 மாதங்களாக 1,65,000 ரூபாய் வழங்கப்படும். ஆனாலும் 15,000 ரூபாய் பெறும் அனைவருக்கும் அஸ்வெசும கொடுப்பனவுகள் வழங்கப்படுவதால் 6 மாதங்கள் மாத்திரமே வழங்கப்படாதவர்கள் இருப்பார்கள். அத்துடன் குடும்ப உறுப்பினர்களுக்கு 2 அல்லது 2க்கு குறைவாக இருந்தால் பாதி மாத்திரமே வழங்கப்படும். 6 மாதங்களாக இருந்தால் 45,000 ரூபாய் மாத்திரம் வழங்கப்படும். இவர்களுக்குரிய கொடுப்பனவுகளும் ஜூன் மாதம் 15ஆம் தேதி செயற்படுத்தப்படும். அத்துடன் 2500 மற்றும் 5000 ரூபாய் பெறுபவர்கள் மாத்திரமே பெரும்பாலானவர்களுக்கு வழங்கப்படவில்லை. மேன்முறையீடு அல்லது ஆட்சேபனை செய்திருப்பார்கள். ஆகவே அவர்களுக்குரிய செலுத்தப்படாத கொடுப்பனவுகள் அரசாங்கம் வரவு வைக்கும். மாறாக உங்களுக்கு ஏதாவது மாதம் வரவு வைக்கப்படாமல் இருந்தால் உங்களுக்குரிய தொகையை கணக்கிட்டுக் கொள்ளுங்கள்.
Like this video, like, share. Don't forget subscribe. Press the bell icon.